இன்னைக்கு நாம் காளான் மசாலா கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது என் பையன் சொல்லி கொடுத்துட்டாங்க. பசங்களோட எங்கேயாவது போனால் விதவிதமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். ரொம்ப நல்லா வந்ததுங்க, டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். சரி, உங்களுக்கும் சொல்லி கொடுக்கலான்னு நினச்சேன். வாங்க எப்படி செய்ய பார்க்கலாங்களா? 2 பாக்கெட் மஷ்ரூம்ங்க நல்லா சுத்தமாக பொடி பொடியாக அரிஞ்சு வெள்ளையாக கழுவி வச்சுக்கணுங்க. 2-3 தடவை கழுவுனீங்கன்னா வெள்ளையாயிரும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, ஒரு பெரிய தக்காளி 1, பெரிய வெங்காயம் 1 பொடியாக நறுக்குங்க, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது ஒரு கைப்பிடி அளவு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? முதல்ல ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. முதல்ல வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கிடுச்சுங்க, ஸ்லோ பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் கலரி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு நல்லா வணக்கினா தாங்க அந்த வாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ தாங்க காளான் கிரேவி ரொம்ப நல்லா வரும், டேஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள், பச்சை வாசம் போச்சு. எல்லா பொடியும் போட்டுடலாங்க. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லோலே வச்சுக்கோங்க. நல்லா கலரி விடுங்க. பொடியோட பச்சை வாசம் போகணும். பாருங்கள், பச்சை வாசம் நல்லா போச்சு. பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது காளான் சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுங்க. தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கலரி விட்டுட்டு இது நல்லா கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம காளான் போடணும். மூடி வச்சிடலாங்களா? இப்படி போட்டு மூடி வச்சிடணும். இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்க்கலாங்களா? ஒரு பாக்கெட் காளான் வந்து 30 ரூபாய்ங்க. நான் 2 பாக்கெட் போயிட்டுருக்கேன், 60 ரூபா. மசாலா, எண்ணெய், உப்பு எல்லாம் சேர்த்து 30 ரூபாய்ங்க. மொத்தம் 90 ரூபாய்ங்க. உங்கள் ஊரில் காளான் விலை மாறிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ காளான் போட்டுக்கலாங்க. தக்காளியை இப்போவே போட்டுக்கலாங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்புங்க. நல்லா ஒரு 2 கலரி விடுங்க. சீக்கிரம் வெந்துடும், 5 நிமிஷத்துலேயே வெந்துடுங்க.
நல்லா கிளறி விட்டாச்சுங்க. மூடி போட்டு வேக 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, பார்க்கலாங்களா? கரெக்டாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இப்படியே வேணால் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணால் இன்னும் 2 நிமிஷம் விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிடும். எங்களுக்கு இதே மாதிரி இதே போதுங்க. அதனால் நாங்கள் இப்படியே வச்சுக்கலாம். கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. கொத்தமல்லி தூவி நல்லா கிளறி விட்டு ஒரே ஒரு நிமிஷம் இறக்குனா முடிஞ்சதுங்க. சுவையான காளான் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. மூடி வச்சிடலாங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா?